என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் வல்லம் வடக்கு ஒன்றிய சிறப்பு செயற்குழு கூட்டம் வல்லம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணபாலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மிசா தனஞ்செழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது வரும் மார்ச் 16ஆம் தேதி விசிக அங்கீகாரம் பெற்றதற்கு விழுப்புரத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்கு அதிக அளவில் கலந்து கொள்வது என்றும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு சிறப்பு செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை அமைப்பாளர் செஞ்சி அரசு, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் ஈச்சூர் காளிதாஸ், ஒன்றிய துணை செயலாளர்கள் சக்திவேல், இளைய பெருமாள், போந்தை தமிழரசன், ராஜாமணி, மாவட்ட துணை அமைப்பாளர் ராம்கி, முகாம் செயலாளர்கள் விக்னேஷ், மஞ்சு வளவன், ராஜா அரி, அரவிந்தன், தினேஷ்குமார், தனசேகர், மகளிரரை பாரதி பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள மதுக்கடைகளை மூடக்கோரி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் மணப்பாடு நிலைட்டா தலைமையில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் கலைவேந்தன், மேனாளர் மண்டல செயலாளர் தமிழிடையன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், பங்குத்தந்தை ஜெயந்தன், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், மாவட்ட செய்தி தொடர்பு பாவலர் வடிவேல்முத்து, திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பரிதி, கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார், கலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை சிவா, திருச்செந்தூர் நகர பொருளாளர் தோப்பூர் சரண், சாத்தான்குளம் ஒன்றிய துணை செயலாளர் சுரேந்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் தெற்கு மாவட்டத்தின் சார்பில் இயேசுபிரான் பிறந்த நாளில் புனித வெள்ளியை நாடு முழுக்க இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் புனித தினமாக நினைத்து சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். தன் குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி மகிழ்ச்சி இருப்பார்களோ அதுபோல புனித வெள்ளி நாளை கிறிஸ்துவ சமூக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடும் தருணம். அந்த இயேசுபிரான் இறப்பு நாளை விரதம் இருந்து கடைபிடித்து அந்த புனித வெள்ளியை கொண்டாடுகிறார்கள். இந்து மதத்தை ஐயப்பங்களுக்கு 2 மாதம் விரதம் இருந்த ஐயப்பனுக்கு இருமுடி கட்டி கொண்டாடுகிறார்கள். முருகனுக்கு தைப்பூசம் விரதமிருந்து நடப்பயணமாக கொண்டாடுகிறார்கள். அதுபோல இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து ரம்ஜானை கொண்டாடுகிறார்கள். ரம்ஜான் மற்றும் கிறிஸ்தவ நாளிலே புனித வழியாக கொண்டாடுகின்ற இந்த நாளை அரசு விடுமுறையும் வேண்டும்.
புதுச்சேரியில் கடந்த 2022-2023 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியின நலத்துறையின் மூலமாக SC/ST மக்கள் நலத்திட்டம் பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். SC/ST மாணவர்களுக்கு பெற்ற கல்விக் கடன் ரத்து செய்யப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கை உரையில் கூறியதை அரசாணையாக வெளியிடவில்லை என கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் தேவபொழியன் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலை அருகே கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக புதுச்சேரியை ஆண்டு கொண்டிருக்கிற மாண்பு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கடந்த 2022-23 ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்டங்களை பெறுவதற்கு 8 லட்சம் ரூபாய் வருமான வரம்பு இலக்கு என்று அறிவிப்பு செய்தார்கள். அதேபோல தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் ஏற்கனவே வாங்கிய கல்வி கடன், பேட்கோ மூலமாக வாங்கப்பட்ட கல்வி கடனை முழுவதும் ரத்து செய்வதாக அறிவிப்பு செய்தார்கள். கடந்த 3 ஆண்டுகள் ஆகியும் கூட இன்று வரை அந்த அறிவிப்புக்கு அரசாணை வெளியிடவில்லை. இந்த அரசாங்கம் அறிவிப்போடு இந்த அரசாங்கம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது செயல் வடிவத்தில் கொண்டு வரவில்லை. அறிவிப்பு என்ற பேரிலே பொதுமக்களை ஏமாற்றுகிற போக்கு ரங்கசாமி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். இந்த அறிவிப்பினால் மீண்டும் பேட்கோ மூலமாக கல்வி கடன் பெற முடியவில்லை. அந்த அரசாணை வெளியிடவில்லை. ஆகவே புதுச்சேரி அரசாங்கம் இந்த மக்கள் மீது அக்கறை உள்ளது என்பது நிரூபிக்கப்படுமையானால் இந்த பட்ஜெட்டிலேயாவது அவர் அந்த 8 லட்சம் ரூபாய் வருமான வரம்பும் பேட்கோ கல்வி கடன் ரத்து செய்வதாக ஆணை அரசாணை வெளியிட வேண்டும்.
அதே போல பிற சமூக மக்களும் படித்த கல்வி கடன் வாங்கி படித்த கல்வி கடனும் ரத்து செய்ய வேண்டும் என்ற அறிவிப்போடு அரசாங்கம் வெளியிட வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பேட்கோ மூலமாக விடுகிற கட்டுமான பணிகள் ஒப்பந்தத்தில் எஸ்சிஎஸ்டி மக்கள் படித்த சிவில் படித்த என்ஜினியர் படித்த இளைஞர்களுக்கும் அந்த கட்டுமான தொழில் ஈடுபட்டவர்களுக்கும் புதுச்சேரி அரசாங்கம் பேட்கோ மூலம் விடுகிற கட்டுமானங்களை ஒரு ஏலம் எடுப்பதற்கான வழிவகையை தளர்ச்சி செய்து அவர்களுக்கும் வழிவகை செய்ய வேண்டும்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே எடச்சத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணன் கன்னியாகுமரி தம்பதியினரின் மகன் அஜித்குமார் கடந்த 2023ஆம் ஆண்டு சிங்கப்பூர் சென்று வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் வேலையில் இருந்தபோது நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி விழுந்த அஜித்குமாரை அவரது நிர்வாகத்தினர் அங்கு உள்ள மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். கடந்த 22 நாட்களாக சிகிச்சையில் இருந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு முறையான தகவல் எதுவும் தெரிவிக்காமல் இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கால் முழுவதும் அழுகியுள்ளது. அதனால் காலை துண்டிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த முத்துகிருஷ்ணன் தனது மகனை அனுப்பும்படி கூறிய நிலையில் தனி விமானம் வைக்க வேண்டும், அதற்கு 25 லட்சம் செலவாகும் என்று கூறியுள்ளனர். மேலும் இதுவரை 75 லட்சம் ரூபாய் வரை செலவான நிலையில் தனது மகனின் சிகிச்சையில் ஏதோ முரண்பாடு உள்ளது என்றும் மகனின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என கூறிய விருதாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மூத்தை சந்தித்து மனு அளித்தனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal Edachithur கிராமத்தில் உள்ள அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்தனர். அப்போது அஜித்குமாரை தமிழக அரசு செலவில் பத்திரமாக மீட்டு எடுப்பதற்கு அரசிடம் பேசி நடவடிக்கை எடுக்குமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal Cuddalore மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் கவியரசு சரவணன், ராம்குமார், ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு, விஜயமாநகர் கணேசன், காட்டுப்போரூர் கண்ணன், அகத்தியன் பாலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஹெல்த் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் ஒரு அறிக்கை போல் ஒரு அறிக்கை வெளியே கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்களுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாகவும் உடனடியாக ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஸ்டண்ட் வைக்கப்பட்டதாகவும் அது வெற்றிகரமாக செயல்பட்டப்பட்டதாகவும் இந்த சிகிச்சை முடிந்த பிறகு 25% தான் இதயம் சீராக இருந்தது என்றும் அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து நாங்கள் மீண்டும் ECG scan செய்தோம். அதில் ஆக்சிஜன் அளவு காற்றளவு 25% தான் இருக்கிறது என்றும் முன்னுக்கு பிறனாக அவர்களுடைய மருத்துவ அறிக்கை என்பது இருக்கிறது.
சிகிச்சை பெற்று வரும் அஜித்குமார், எடைச்சத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த அஜித்குமார், சிங்கப்பூரில் பணியாற்றக்கூடிய தம்பி, அவருடைய பெற்றோர்களிடம் காணொலி காட்சி மூலம், வீடியோ கால் மூலம் உரையாற்றுகிற போது அவனே கைப்பட இங்கே எனக்கு சிகிச்சை சரிவர அளிக்கவில்லை, இந்தியாவில் நம் நாட்டில் தமிழ்நாட்டில் அனுப்பது போல் இந்தியாவில் நம்முடைய மருத்துவர்கள் பார்ப்பது போல் இவர்கள் என்னை பார்க்கவில்லை, எனக்கு மிகவும் அச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது என்று அவனே கைப்பட எழுதி அனுப்புகிறான்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்டம் சிறப்பு செயற்குழு கூட்டம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது வரும் மார்ச் 16ஆம் தேதி விசிக அங்கீகாரம் பெற்றதற்கு விழுப்புரத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அதிக அளவில் கலந்து கொள்வது என்றும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு சிறப்பு செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயச்சந்திரன், மகாவேந்தன், கிட்டு, கார்மேகம், ரஞ்சித்குமார், நகர செயலாளர்கள் இமயன், சந்தர், விசிக ஒன்றிய கவுன்சிலர் ஏகாம்பரம் விஸ்வதாஸ், மாநில துணை செயலாளர்கள் திருவேந்தன், ரஜினி செல்வம், சரவணன், ஆசிரியர் லட்சுமி நாராயணன், சுதாகர், சாத்தனூர் ஜெயச்சந்திரன், அசோக்குமார், சாத்தனூர் சுரேஷ், செல்வ பிரபாகரன், மகளிரணி ஒன்றிய செயலாளர்கள் சிவசத்யா, கோமலா ரோசி, ஒன்றிய துணை செயலாளர்கள் ஏழுமலை, விஜய் வளவன், சரண்ராஜ், மணிமாறன், பன்னீர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.